ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் யாரோட ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ்னா ஹியூமனோடது கிடையாது, ஓகேவா? இப்போ நம்ம ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிட்னஸ் நியூட்ரிஷன் அப்படின்னு எடுத்தோம்னா மனிதர்கள் இல்லாமல் நம்ம வந்து வேற யாரை ஃபோக்கஸ் பண்ணுவோம், விலங்குகள் இல்லை கால்நடை இல்லை பறவை இனம் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு வர்றது வந்து ஜல்லிக்கட்டு காளை, ஓகேவா? ஏன்னா அதுக்கு கொடுக்குற உணவும் சரி அதோட பயிற்சியும் சரி வித்தியாசமாக இருக்கும், ஓகேவா? அதுக்கு அடுத்த கட்டம் நம்ம போனோம்னா சண்டை சேவலை சொல்லுவோம். நார்மல் சேவல் கிடையாது, நம்ம வந்து சண்டை சேவலை சொல்லுவோம். காரணம் என்னன்னா அதற்கு கொடுக்கக்கூடிய உணவுகளும் சரி அதற்கு கொடுக்கக்கூடிய பயிற்சிகளும் சரி நம்மள மாதிரியே இருக்கும். நம்மள மாதிரி இந்த சென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாமல் நம்ம எப்படி ஒரு ஜிம்முக்கு போகிறவங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக் வந்து எந்த மாதிரி சாப்பிடுவாங்களோ எந்த மாதிரி ட்ரெயின் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து அதுக்கும் ட்ரெயின் கொடுப்பாங்க, ஓகே. ஸோ நம்ம என்ன பார்க்கலாம்னா ஃபர்ஸ்ட் இந்த சண்டை சேவலை வந்து எப்படி வந்து கண்டறியறது அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோழி வந்து சின்னதாக இருக்கும்ல, கோழி குஞ்சுலேருந்து வந்து வளர்ந்து இந்த பெட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? பட்டா எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஓகேவா? அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் வந்து பெண் கோழி கூட இணை சேரும் போது பார்த்தீங்கன்னா அந்த சேவலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சண்டை நடக்கும், ஓகேவா? யாரு பெரிய ஆளு, நான் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு லைக் வந்து நான் தான் போயிட்டு இணை சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை நடக்கும். அந்த சண்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து யாரும் சண்டையை சொல்லி கொடுத்து அது போய் சண்டை போட போகிறது கிடையாது. அது வந்து அந்த சண்டை கோழிங்கிறது வந்து அதோட ஜெனட்டிக்லேயே அதோட டிஎன்ஏலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெறிங்கிறது அந்த ஒரு அக்ரேஷன் வந்து ஊறி போயிருக்கும், ஓகே. ஸோ சின்ன வயசுலேருந்து அப்படிதான் சண்டை போட்டு அது வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இதுதான் வந்து சண்டை சேவல். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்த சேவல் கட்டோட வரலாறு பற்றி பார்க்க போறோம். அந்த வரலாறு நம்ம எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னா நம்ம விழுப்புரம் கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து நம்ம விழுப்புரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அரசாலபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் ஒன்று இருக்கு, ஓகேவா? அந்த அரசாலபுரம்ல பார்த்தீங்கன்னா நடுக்கல் வந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நடுக்கல்னா நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஒரு வீரன் வந்து போருக்கு போறாங்க, அந்த போர்ல வந்து மரணிச்சிட்டாங்கிற பட்சத்துல அவங்களோட பெருமைகளையும் வரலாற்றையும் எழுதி வைக்கிறதா நடுக்கல்னு சொல்லுவாங்க, ஓகே. எந்த போருக்கு போனாங்க, எப்போ அந்த போர் நடந்துச்சு, அந்த வருஷம், அதெல்லாம் எழுதி வைக்கிறதா, ஓகேவா? அந்த மாதிரி நம்ம விழுப்புரம் அருகே உள்ள அரசாலபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நடுக்கல் வந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நடுக்கலோட வருடம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிபி 5ஆம் நூற்றாண்டு, ஓகேவா? நினைச்சு பாருங்க, கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஆனா அந்த நடுக்கல் வந்து யாருக்கான நடுக்கல்னா சேவலுக்கான நடுக்கல், சேவல் கட்டை பத்தி உள்ள நடுக்கல், ஓகேவா? மனிதர்களை பத்தி கிடையாது, ஓகேவா? அதே மாதிரி வந்து நம்ம இந்தலூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இந்தலூர்லயும் ஒரு நடுக்கல் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா சேவலுக்கான நடுக்கல் தான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இந்தலூர் பகுதியில பாத்தீங்கன்னா கீழச்சேரி மக்கள், மேலச்சேரி மக்கள் அப்படின்னு வந்து இரண்டு பிரிவினர் இருப்பாங்க, ஓகேவா? ஆனா நம்ம கண்டுபிடிச்ச நடுக்கல் பாத்தீங்கன்னா கீழச்சேரி மக்களுடைய சேவல் தான் அது. அந்த சேவலுடைய பெயர் பாத்தீங்கன்னா பொற்கொற்றி அப்படின்னு சொல்லி பெயரிட்டு இருக்காங்க.
எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்த கட்டம் நம்ம போனோம்னா வச்சிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா பாளைக்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாளைக்காரர்கள்ங்கிறது அவங்க ஒரு பிரிவினர் தான். அவங்களுக்குள்ள சேவல் கட்டுங்கிறது வந்து ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாளைக்காரர்கள் வந்து சேவல் கட்டுக்கு பயன்படுத்திய சேவல்களை எட்டயபுரம் அரண்மனையில வச்சுதான் பாதுகாத்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஒரு அருமையான விஷயம். அதான் நம்மளோட ராஜாக்கள், நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து இந்த சேவல் கட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து 1879ஆம் ஆண்டு, அதான் நமக்கு சுதந்திரம்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து வெள்ளைக்காரர்களோட ஆட்சியில தான் இருந்தோம். ஓகேவா? அவங்களுக்கு அடிமையா இருந்தோம், இல்லை அவங்க வந்து நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரர் வந்து இந்த சேவல் கட்டுக்கு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நமக்கு வந்து தடை விதிச்சுட்டாங்க. ஏன் வந்து தடை விதிச்சுட்டாங்கன்னா, அவங்க காரணம் வந்து சேவலை வந்து துன்புறுத்தக்கூடாது, அது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னமோ நம்மளை தங்கத்தட்டில் வச்சு தாங்கின மாதிரி சேவல்களை துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சு தடை விதிச்சுட்டாங்க. ஆனா அந்த தடை பார்த்தீங்கன்னா ரொம்ப காலம் நீட்டிச்சான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. சில காலங்கள்லேயே அந்த தடையை பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து விடுவிச்சுட்டாங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம சைட்லேருந்து நம்மளோட ராஜாக்களா இருக்கட்டும், நம்ம சைட்லேருந்து போய் போராடி இல்லை இந்த மாதிரி சேவல் கட்டுங்கிறது எங்களோட வீர விளையாட்டுல வந்து ஒண்ணு, அதனால வந்து அதுக்கு நீங்க தடை விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தடையை நீக்கிட்டாங்க. ஆக்சுவலாக கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து நம்ம ஒரு பொங்கல் திருவிழா தை திருநாள்ல வந்து நம்ம ஜல்லிக்கட்டு நடத்துவோமோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அந்த சேவல் கட்டுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், சேவல் கட்டா இருக்கட்டும், கிடா சண்டையா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா காலங்கள்ல வந்து ரொம்ப ஒரு இயல்பா நடந்துட்டு இருந்தது இதுதான் அப்ப நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேவல் கட்டை வந்து வெள்ளைக்காரங்க தடை விதிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் தாண்டிச்சு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு காவல்துறை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சேவல் கட்டுக்கு வந்து தடை விதிச்சிட்டாங்க. ஆனா தமிழ்நாடு காவல்துறையிலேருந்து வந்து ஏன் வந்து தடை விதிச்சாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சேவல் கட்டு வந்து முன்ன மாதிரி கிடையாது. முன்னெல்லாம் சேவல் கட்டுங்கிறது ஒரு பெருமைக்காக அப்படிதான் வந்து சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னா வந்து எப்படின்னா ஒரு போதை பழக்கத்துக்கு எப்படி இளைஞர்கள்லாம் அடிமை ஆவாங்க, அதே மாதிரி சேவல் கட்டுக்கும் வந்து ரொம்ப அடிமையாகி இவங்களுக்குள்ள தகராறு வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, கான்செப்ட் என்னன்னு கேட்டோம்னா இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிறது. இப்போ அவங்களோட சேவல் தோத்துச்சுன்னா இவங்க போய் அவங்கள அடிக்கிறது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு அதோட கான்செப்டே மாறி போச்சு. அதாவது நம்மளோட ஒரு எப்படி சொல்றது, நம்மளோட பெருமை அதெல்லாம் தாண்டி அது ஒரு தவறான வழிக்கு போனதுனால வந்து நம்மளுடைய அரசாங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2010லேருந்து ஒரு 2015 வரைக்கும் நம்மளே கூட நியூஸ் பார்த்துருப்போம். சில நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பூர் பகுதியில் வந்து சேவல் கட்டுக்கு வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி ஃபிளாஷ் நியூஸ்லாம் ஓடிட்டு இருக்கும். அது என்ன காரணம்னா சில இடத்துல வந்து இந்த மாதிரி சேவல் கட்டு வந்து நாங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போய் பர்மிஷன் வாங்கி நடத்துறதுனால அந்த மாதிரி நியூஸ் வந்து நம்ம நிறைய விஷயத்த பார்த்துருப்போம். ஓகேவா? அடுத்த கட்டமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம திரைப்படம்னு பார்த்தோம்னா நம்ம தமிழில் வந்து ரொம்பவே ஃபேமஸான இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய இயக்கத்தில் வந்து ஆடுகளம் படத்தை சொல்லலாம். இது இல்லாமல் மலையாளத்தில் கூட ஒரு படம் ஒன்று வந்துச்சு, எனக்கு அது பேர் சரியா தெரியலை. அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து நிறைய விஷயம் வந்து சேவல்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைய கருத்தா வச்சு எடுத்திருப்பாங்க, மைய கருவா வச்சு எடுத்திருப்பாங்க. இப்போ வந்து இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த சேவல்களை எப்படிலாம் பராமரிக்கிறாங்க, எந்த மாதிரி உணவுலாம் அதுக்கு வழங்குறாங்க, எந்த மாதிரி பயிற்சியெல்லாம் அதுக்கு கொடுக்குறாங்கிறத பார்க்கலாம். காரணம் என்னன்னா, இப்போ வந்து சேவல் கட்டு நடைமுறையில கிடையாது. ஓகே, கம்ப்ளீட்டா வந்து பேன் பண்ணியாச்சு. நம்ம வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து சேவலுக்கு வந்து இந்த சேவைக்கட்டுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாத்ததுனால நம்மளும் வந்து அதை பாதுகாத்துட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்கும், இதை வந்து ஏன் நம்ம சேவல் கட்டு அப்படின்னு சொல்றோம்? ஓகேவா, அதோட கான்செப்ட் என்ன கேட்டிங்கன்னா வந்து, இப்போ சேவல்களுக்கு இடையே வந்து சண்டை வைக்கணும்னா அதை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போவோம். ஓகேவா, அதுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை. ஒரு கிரவுண்டு மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அந்த பிளாட்ஃபார்ம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கட்டுத்தரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற சேவலை எடுத்துட்டு போயிட்டு அந்த கட்டுத்தரையில போய் நம்ம வச்சுதான் நம்ம சண்டையை ஆரம்பிப்போம். ஸோ அதனால சேவல் எடுத்துட்டு போய் கட்டுத்தரையில வைக்கிறதுனால அது வந்து சேவல் கட்டு அப்படின்னாச்சு. அப்புறம் வந்து அதே மாதிரி கட்டுத்தரையில சேவலை வைக்கிறதுனால நம்ம இப்போ வீட்டில் இருக்கும் போது அந்த சேவலை வந்து நம்ம கட்டு சேவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, சேவலுக்கு உண்டான பயிற்சிகள் எப்படி கொடுக்கறது, உணவு எப்படி அளிக்கிறது, அந்த சேவலை எப்படியெல்லாம் பராமரிச்சுட்டு இருக்காங்கிறத நான் கண்டிப்பா சொல்ல போறது கிடையாது. ஓகேவா, இதுல வந்து அனுபவமிக்க ஒரு ஆளால தான் வந்து அதை கண்டிப்பா சொல்ல முடியும். ஓகேவா, இதுல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்னுடைய நண்பர் வந்து கணேஷ்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஓகேவா, என் ஃப்ரெண்டு தான். பட் ஆனால் அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவல், இந்த சண்டை சேவலெல்லாம் வந்து ரொம்ப அழகா பராமரிச்சு பாதுகாத்துட்டு வராங்க. அவங்க லிட்ரலா சொல்லணும்னா அவங்க வந்து சண்டை சேவலை பாதுகாத்துட்டு வரல, அவங்க வந்து நம்மளோட வரலாறையே பாதுகாத்துட்டு வராங்க. ஓகேவா, அவ்வளோ முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நம்ம வீடியோவை அவங்க கிட்ட இருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட் கணேஷ். ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேசிக்காக நமக்கு என்னென்ன டவுட் வருமோ அந்த டவுட்லாம் நம்ம இவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, hi bro, first welcome.
Hi bro.
Hi bro, first ஜென்ரலாக சொல்லுங்க ப்ரோ, சண்டை சேவல்னா என்ன ப்ரோ?
சண்டை சேவல்னா சண்டைக்காகவே உருவாக்கப்பட்ட இனவழி.
ம் ஓகே
ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா சேலம், ஈரோடு இந்த சைடில் தான் வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே
எனக்கு எந்த அளவு உண்மைன்னு தெரில.
ம்
இப்போது ஒரு 10-20 வருஷமாக நான் வந்து சேவல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஊரில் சேவல் சண்டை வந்து ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
நான் பார்த்தது வந்து 10th பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, சேலம் ஈரோடில் தான் அதிகமாக வந்து உருவாக்கப்பட்டது ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்கில்.
ம் ஓகே,
அது அப்படியே வழி வழியாக அப்படியே வந்துட்டு இருக்கு நமக்கு இப்போ.
வந்துட்டு ஓகே ப்ரோ.
ஆமாம்,
இப்போ இந்த சண்டை சேவலுக்கு எந்த மாதிரி சாப்பாடுலாம் ப்ரோ கொடுப்பீங்க?
ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஜராக நம்ம கொடுக்குறது வந்து கம்பு மட்டும்தான் இப்போதைக்கு.
கம்பு மட்டும்தான் கொடுப்பீங்க? ஒரே ஒரு ஃபுட்டு தான் கொடுப்பீங்க?
மேட்ச் டைம், ஆமாம், ஒரே வேலை தான்.
ஓகே,
மேட்ச் டைமில் மட்டும்தான் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்னஸ் நமக்கு சேவலுக்கு தேவை, ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி ஃபுட்லாம் கொடுக்கலாம்.
ஆ ஓகே ம் ஓகே
நம்மள்ட்ட காசு இருந்தால் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தேங்காய் பருப்பு மட்டும் போட்டு ரெடி பண்ணுறது.
ஆ ஓகே
நம்ம இங்கே ரெடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கில், ஆமாம், மேட்சுக்காக ரெடி பண்ணும் போது அப்போ தான் வந்து சேவலுக்கு ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும், உடம்பு நல்லாயிருக்கும்.
ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் சொல்கிறது சண்டைக்காக சொல்கிறீங்க? சண்டை, ஓகே, மேட்சுக்காக. ஓகே, ஆ ம் ஓகே ஓகே
ஒரு 2 அடி வாங்கினாலும் எதுவும் ஆகாது சேவலுக்கு, பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஓகே
அதுக்காக ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் சண்டையை பொறுத்த வரைக்கும்.
ஓகே
அதுக்காக நம்ம வந்து ஈவினிங்கில் கம்பு, ஒரு வேளை கம்பு தான், காலைல தேங்காய், அது மட்டும் தான் இப்போதைக்கு நம்ம கொடுத்து இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே ஓகே. சரி ப்ரோ, இப்போ நீங்கள் கம்பு கொடுக்குறீங்க, நான் அதை அப்படின்னு பார்த்தா காலையிலையும் எதுவும் சாப்பிடாது, மதியமும் எதுவும் சாப்பிடாது, நைட்டும் எதுவும் சாப்பிடாது, சாயந்தரம் மட்டும்தான் சாப்பிடுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நேரத்தில் சாப்பிடும்? இப்போ நீங்கள் கம்பு போடுறீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ நேரத்தில் சாப்பிடும்?
ம் எல்லா சேவலுமே ஃபுல்லாக பசியில் தான் இருக்கும். ஏன்னா தண்ணி மட்டும் தான் கூட இருக்கும்.
ஓகே ம் ஓகே
அதனால் வந்து ஈவினிங் ஒரு வேளை வச்சிங்க அப்படின்னா உடனே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு டம்ளர் தான் இங்கே வைக்கிறோம் நம்ம.
ஓகே
உடனே எடுத்துரும்.
எவ்வளோ இருக்கும் அதில்?
அதில் வந்து ஒரு 100 கிராம் இருக்கும்.
ஒரு டம்ளர்னு சொல்கிறீங்களே, 100 கிராம்ஸ் இருக்கும், அவ்வளோதான்.
100 150 கிராம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்காது.
ஓகே, சரி ப்ரோ. இப்போ நீங்கள் சாப்பாடு வச்சிட்டீங்க, எவ்வளோ தண்ணி கொடுப்பீங்க?
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜெக்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாத்துலேயுமே.
ஓகே.
ரிங்கில் நம்ம தினமும் ஃபில் பண்ணிவிடுவோம்.
ம். ஓகே.
காலியாக காலியாக ஃபில் பண்ணிட்டே இருப்போம்.
ஓகே.
அதுக்கு தேவைன்னா குடிச்சிக்கும்.
ம்.
இல்லைனா வெயில் அதிகமாக இருந்ததுன்னா அதிகமாக குடிக்கும், இல்லைனா நார்மல் தான்.
ம்.
மழை டைமாக இருந்தால் நார்மல் கம்மியாக தான் குடிக்கும்.
மழை டைம் இருந்தால் கம்மியாக குடிக்கும். Okay bro.
அது காலியாக காலியாக நம்ம வாட்டர் நம்ம ஃபில் பண்ணிகிட்டே இருக்கணும்.
Okay bro. சரி ப்ரோ, இப்போ சண்டை சேவல்னு சொல்கிறாங்கல்ல, எத்தனை வயசுலேருந்து அதெல்லாம் சண்டை போட முடியும்? எத்தனை வயசுலேருந்து சண்டை ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணும் அது?
சேவலை பொறுத்த வரைக்கும் அது கூனா தான் வந்து அது மெச்சூர் ஆகுமே.
ம். ஓகே.
மெச்சூர் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் சண்டை செய்யவே ஆரம்பிக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? 6 மாதம் மினிமம் வந்து 6 மாதம், மேக்ஸிமம் 8 மாதம்.
ம். ஓகே.
ஒரு சில சேவலாம் வந்து 8 மாதத்துல தான் வந்து கூவே ஸ்டார்ட் பண்ணும்.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் நம்ம ரிங்கில் போட்டு, இல்லை கட்டி போடணும், இல்லை ரிங்கில் போடணும், ரெண்டுத்தில் ஒன்று போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் பயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும் சேவலுக்கு.
ஆ. ம். ஓகே.
அது போனதுக்கப்புறம் தான் சேவல் சண்டை செய்யவே ஆரம்பிக்கும். அப்புறம் நீச்சல் போட ஆரம்பிக்கணும்.
ஓ, சண்டைக்கு முன்னாடி சொல்கிறீங்க.
சண்டைக்கு முன்னாடி ஒரு நீச்சல் போட்டோம்னா அது கொஞ்சம் ஆள் கூட கொஞ்சம் பழக ஆரம்பிக்கும்.
ஓகே. ஓகே.
பழக ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆள் பயம்லாம் போயிடும். சண்டை செய்ய அதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக ஆரம்பிக்கும்.
ஓகே. இப்போ நீங்க கூ ஆரம்பிக்கிறது வந்து 6 மாதம் சொல்கிறீங்க, இல்லை 8 மாதம் சொல்கிறீங்க, அது வந்து மாறும்னு சொல்கிறீங்க.
6-8 மாதம். ஆமாம், கண்டிப்பாக.
நான் என்ன கேட்குறேன், கூ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எத்தனை மாசத்துல சண்டை ஆரம்பிக்கும்?
ஒரு ஒரு கோழி வந்து அது பிளட் லைனை பொறுத்தது.
ஓகே.
ஒன்று ஒன்று உடனே ஸ்டார்ட் பண்ணிவிடும்.
ம்.
கூ ஆரம்பிச்சதுக்கு ஒரு சில சேவல் வந்து 1.5 வயசுல கூட சண்டை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓ, 1.5 வயசுலேருந்து சண்டை ஆரம்பிச்சு.
ஆமாம், அது இன வழியை பொறுத்தது. அதெல்லாம் நம்ம அது கரெக்டாக நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
அது பிளட் லைனை பொறுத்து சார்ந்தது எல்லாமே.
ஓகே. ஓகே.
ஆமாம்,
சரி ப்ரோ, இப்போ நீங்கள் சண்டைக்கு ட்ரெயின் பண்ணுறேன்னு சொல்றீங்க, எந்தெந்த மாதிரி ட்ரைனிங்லாம் கொடுப்பீங்க சண்டைக்கு?
நம்ம இங்கே நார்மலாக பண்ணுறது வந்து நீச்சல் மட்டும் தான், ஸ்விம்மிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மற்றபடி நம்ம வேறு எதுவுமே பண்ணுறது கிடையாது.
இப்போ மற்றபடி பண்ணுறது இல்லைன்னா மற்ற ட்ரைனிங்லாம் இருக்கா, இல்லை நீங்கள் பண்ணுறது இல்லை?
இருக்குது. அதாவது வெத்துக்காலில் வந்து நிறைய வெரைட்டிஸ் நிறைய இருக்குது ட்ரைனிங்கில்.
Okay okay. First சண்டைங்கிறது கத்தி கால்னு ஒன்று இருக்குது, வெத்து கால்னு ஒன்று.
ஆமாம், கத்திக்கால் வெத்துக்கால் ரெண்டு இருக்குது.
ஆமாம், ரெண்டு இருக்குது. ஓகே. ஆ.
வெத்துக்கால் நிறைய இருக்குது.
ம்.
கத்திக்காலில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக நம்ம பண்ணுறது வந்து நீச்சல் போடுறது மட்டும்தான் இங்கே நம்ம பண்ணுறது.
ஓகே.
மற்றபடி எதுவும் இல்லை.
ஓகே.
தர நீச்சல் போடுவாங்க, தண்ணியில் நீச்சல் போடுவாங்க. தர நீச்சல்னா அதாவது நார்மலாக தரையில் வாழை பிடிச்சி அதை நான் உங்களுக்கு வேணா பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக.
தர நீச்சல்னா என்ன ப்ரோ? ஓகே. ஆ சரி, ஓகே பண்ணிக்க. கரெக்டு தான் ப்ரோ. இப்போ வந்து ப்ரோ நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்களா, எல்லா ப்ரீடுக்குமே ஒரே மாதிரி ட்ரைனிங் தான் கொடுப்பீங்களா? இப்போ சண்டை சேவல்னு எடுத்துக்கிட்டா எல்லா ப்ரீடுக்கும் ஒரே மாதிரி ட்ரைனிங் கொடுப்பீங்களா, இல்லை ஒவ்வொரு ப்ரீடுக்கும் மாற்றி மாற்றி கொடுப்பீங்க?
ஆமாம், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான், அப்படிலாம் கிடையாது ட்ரைனிங்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது, காமனாக ட்ரைனிங் தான்.
ஆமாம், அதாவது நம்ம ட்ரைனிங் கொடுக்கறதுனால வந்து சேவலோடைய வந்து சண்டை அதிகமாகவும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அது வந்து சண்டைன்றது வந்து அதனோட ஜெனடிக்ஸ், அது பிளட் லைன்லேயே இருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
நம்ம ஃபிட்னஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்க முடியும்.
ஓகே.
ஃபிட்னஸ் கொடுத்து என்ன நார்மலாக இருக்கிறத விட கொஞ்சம் சண்டை போடுற விதம் வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஃபிட்னஸ் கொடுத்தீங்கன்னா, நல்ல ஃபுட்டு கொடுத்தீங்க, நல்ல ஃபிட்னஸ் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குமே தவிர அதோட சண்டை டைப்பையோ அதோட ஸ்டைலையோ நம்ம மாற்ற முடியாது.
ம். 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 ஓகே, நம்மளால மாற்ற.
அது மாறாது. ஆமாம்.
சரி, ஓகே. சரி ப்ரோ, நான் வந்து இங்கே இருக்க சில சேவலை வந்து தூக்கி பார்த்தேன், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, மஸ்குலராக இருந்துச்சு.
ம்.
நான் சில சேவல் தான் தூக்கி பார்த்தேன், எல்லாத்தையும் பார்க்கல. இப்போ எல்லா சேவலுமே அப்படி தான் இருக்குமா, இல்லை சில சேவல் தான் அப்படி இருக்குமா?
இல்லை, ஒரு சில சேவல் அதாவது பட்டான்னு சொல்லுவோம். பட்டானா அது நீங்கள் சொல்கிறீங்களா, அதாவது சின்ன ஒரு 6 மாதம், 8 மாதம், 9 மாதம், 9 மந்த்ஸ்.
பட்டானா என்ன? ஆ, கூ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பட்டான்னு சொல்லுவோம்.
ஆமாம், அந்த ஸ்டேஜில் இருக்கிறது பட்டான்னு சொல்லுவோம்.
ஓகே.
அது ரொம்ப மசிலராக வராது.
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 ஓகே. ஆ.
அதான் அப்போ தான் வந்து மெச்சூர் ஆக ஆரம்பிக்கும்.
ஆ சரி, ஓகே.
ஓகேங்களா? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு 1.25 வயசு, 1.5 வயசு, 15 மந்த்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபிட்னஸ் வந்துடும்.
ம்.
அது ஜெனட்டிக்ஸில் அதோட பிளட் லைன்லேயே அதோட ஃபிட்னஸ்ன்றது மசில்ன்றது கண்டிப்பாக வரும்.
இது வந்து அப்போ வந்து 1.5 வருஷத்துக்கு அப்புறமா எந்த சேவல் எடுத்தாலும் அப்படிதான் இருக்கும்னு சொல்றீங்க. அதே மாதிரி ஸ்ட்ராங்காக இது மஸ்குலராக தான் இருக்கும்.
அதான் அதான் அது பிளட்டை பொறுத்தது.
இல்லை அதுவும் பிளட் லைன்ல மாறுமான்னு கேட்குறேன்.
அது ஜெனட்டிக்ஸை கண்டிப்பாக பொறுத்தது.
ஓகே ஓகே.
ஆமாம், எல்லா சேவலும் அப்படி அதே மாதிரி வராது.
எல்லா சேவலும் அப்போ வந்து அதே மாதிரி இருக்காது.
ஒரே மாதிரி ஃபிட்னஸோட எல்லா சேவலும் வர வாய்ப்பே கிடையாது.
ஓகே
அது பிளட் லைனில் பொறுத்தது.
ஓகே.
ஆமாம்,
சரி சரி ப்ரோ, இப்போ வந்து மஸ்குலராக இருந்தால் நல்லா சண்டை போடும், இப்போ மசில் கம்மியாக இருந்தால் நல்லா சண்டை போடும் அப்படின்னு இருக்கா? இல்லை வந்து அதுவும் வந்து ஒவ்வொரு ப்ரீடை பொறுத்து மாறும்?
அதுவும் ப்ரீடை பொறுத்து தான் கண்டிப்பாக.
ஓகே,
சண்டைன்றது ஃபிட்னஸை பொறுத்தது கிடையாது, ப்ரீடை பொறுத்தது.
ஃபிட்னஸை பொறுத்தது கிடையாது.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, மஸ்குலராக இருக்குன்னா அந்த சேவல் வந்து நல்லா அடிக்கும் அப்படின்னு கிடையாது.
அப்படின்னு கிடையாது, கண்டிப்பாக கிடையாது.
ஓகே, எதை பொறுத்து அப்போ அந்த சண்டைங்கிறது மாறுது?
எல்லாமே அது பிளட் லைனை பொறுத்தது.
அந்த பிளட் லைனை பொறுத்து தான் மாறும்.
அதோட அப்பா, அதோட தாத்தா, ஆமாம், அதோட ஜெனட்டிக்ஸை பொறுத்தது சண்டைன்றது.
Okay okay
அதோட தாத்தா அப்பாலாம் நல்லா சண்டை செஞ்சது அப்படின்னா அதோட சண்டை கண்டிப்பாக இதில் இருக்கும்.
ஓகே
அதோட அதிகமாக கூட வரும், அதை விட அதிகமாகவும் வரும்.
okay bro. ஓகே
சண்டையே செய்யாத சேவல் அந்த பிளட் லைனில் வந்து நம்ம நல்ல சண்டை உள்ள கோழி நம்ம உருவாக்க முடியாது.
ஓகே.
ஆமாம்
சரி ப்ரோ, இப்போ சில சேவல் பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங் ஸ்கில்லுன்னு சொல்லுவாங்களே, ஒவ்வொரு சேவலும் ஒவ்வொரு மாதிரி சண்டை போடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, எந்தெந்த மாதிரி சண்டைலாம் போடும்?
ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 டைப் இருக்குல்ல. ஒன்று ஸ்டாண்டிங்கில் நின்று சண்டை போடும்.
என்னென்ன டைப் ப்ரோ?
ஸ்டாண்டிங்னா அப்படியே நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நின்று இடத்துலேருந்து நின்றுட்டே இருக்கும், நின்று சண்டை போடும்.
ஸ்டாண்டிங்னா எப்படி? ஓகே ஓகே.
ஒன்று ஒன்று பெருநடைன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக நடந்து போயிட்டு சண்டை போடும்.
ஆ ஓகே. அப்படின்னா பொறுமையாக நடந்து வரும். ஆனால் ஓகே ஓகே
ஆமாம், நடந்து போய் சண்டை போடும். ஒரு சில ரன்னிங் சேவல்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் அக்ரஷனோட நல்லா ஸ்பீடில் போகும்.
ஓகே.
அப்புறம் அட்வான்ஸ் லைன்னு சொல்லுவாங்க. அட்வான்ஸ்னால் நீங்கள் வச்ச இடத்துலேருந்து குதிச்சுட்டே வரும்.
ம் ஓகே ஓகே
அப்படி இல்லைன்னா அங்கேருந்து பறந்துக்கும், ரக்க அடிச்சு அங்கேருந்து விங்ஸ்லேருந்து பறந்துக்கும் அங்கேருந்து.
ஓகே.
ஆமாம்.
சரி, நீங்கள் இப்போ இந்த அட்வான்ஸ் லைன்னு சொல்கிறீங்களா, ஏன் அது ஆக்சுவலாக அட்வான்ஸ் லைன்? மேபி அது லாஸ்ட்டாக வந்ததுனாலயா, எப்படி புதுசாக கண்டுபிடிச்சதுனாலயா, இல்லை எப்படி அது?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. அது எப்படின்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்பீட் லைன் இருக்கு இல்லையா, அதுலேருந்து அடுத்தடுத்து ரொம்ப அக்ரஷனும் ரெண்டுத்தையும் சேர்த்து கொண்டு வர்றது தான்.
ஆ ஆமாம். ஓகே ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பீடுன்றது வந்து அக்ரஷன்லேருந்து வர்றது தான் சேவலுக்கு.
Ah ஓகே ஓகே. Super bro. இப்போ வந்து இந்த சண்டை சேவலுக்கு உண்டான லைஃப் டைம் எவ்வளோ ப்ரோ?
லைஃப் டைம் வந்து எனக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் ஒரு சேவல் 7 வயசு வரைக்கும் இருந்துச்சு.
எத்தனை வருஷம் இருக்கும்? 7 வயசு வரைக்கும்.
ஆமாம், 7 வயசு, 7 வருஷம், 7 வருஷம் இருந்துச்சு.
7 வருஷம். 7 வருஷம்.
8 வருஷம் 10 வருஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் பார்த்த வரைக்கும் 7 வருஷம் இருந்துச்சு. என்கிட்ட ஒரு சேவல் ஒரு 6 வயசு வரைக்கும் இருக்குது, 6 வயசு ஆகுது அது இருக்குது.
ஓகே ஓகே
நான் பார்த்த வரைக்கும் ஒரு 8 வயசு மேக்ஸிமம் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. இப்போ நீங்கள் இந்த 7 வருஷம் 8 வருஷங்கிறது குஞ்சுலேருந்து சொல்கிறீங்க, அது சின்னதாக குஞ்சு பொரிச்ச வளர்றதுலேருந்தே சொல்ல வரீங்க.
ஆமாம், சின்னதாக அது பிறந்து வளர்றதுலேருந்து. ஆமாம் ஆமாம்.
ஓகே ப்ரோ. இப்போ வந்து ப்ரோ அந்த 7 வருஷத்துல எத்தனை வருஷம் வந்து அதால சண்டை போட முடியும்? சண்டை மட்டும் சொல்கிறேன்.
ஓகே. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ப்ரீடை பொறுத்தது தான்.
ம்
ஒவ்வொரு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பட்டால நல்லா சண்டை செய்யும்.
ம்
போக போக ஒரு 2.5-3 வயசு வரைக்கும் நல்லா சண்டை போட்டுட்ருக்கும். அதுக்கப்புறம் சண்டை செய்ய முடியாது. அதால் கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா அது சண்டையை குறைச்சிக்கும்.
ஓகே.
ஒரு சில சேவல் வந்து பட்டால ரொம்ப சண்டை போடாது.
Okay ஓகே
இருக்க இருக்க ஒரு 1.25 வயசு 1.5 வயசுக்கு அப்புறம் தான் முகையும் சண்டை செய்யவே அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும்.
okay okay ஓகே
அதெல்லாம் ஒரு 4 வயசு வரைக்கும் நல்லா சண்டை போடும். அதுக்கப்புறம் வயசு ஆக ஆக அதனோட அக்ரெஷனு, அதனோட Fitness எல்லாம் கொஞ்சம் கம்மியாக கம்மியாக சண்டைன்றது அது உயிர் போகிற வரைக்கும் சண்டை போடும், சண்டை போடும்.
okay bro. போகிற வரைக்கும் சண்டை போடும் அந்த.
பட் அதனுடைய நார்மலாக எப்போவுமே ஒரே சண்டையை வந்து ஒரு வயசோட நிறுத்திக்கும்.
ஓகே
அது எல்லா சேவலும் அப்படிதான்.
ஓகே ஓகே ப்ரோ. இப்போ நீங்கள் சண்டைன்னு சொல்கிறதுனால கேட்குறேன். இப்போ வந்து இப்போ ஒரு பாக்ஸிங் மேட்ச் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வெயிட் கேட்டகரின்னு இருக்கும். இப்போ 65 தனியாக சண்டை போடுவாங்க, 70 தனியாக சண்டை போடுவாங்க.
ம்
இப்போ இந்த சண்டை சேவல்லையும் அதே மாதிரி தானா, இல்லை அப்படிலாம் இல்லாமல் காமனாக தான் நீங்கள் சண்டைக்குன்னு போவீங்க?
இல்லை நம்ம கத்திக்காலில் அப்படி மேட்ச் பண்ணுறது கிடையாது. வெத்துக்காலில் சைஸ் பார்ப்பாங்க, ஹைட்டு பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்து இன்ச்சஸ் பார்த்து தான் அதில் மேட்ச் பண்ணுவாங்க.
Okay ஓகே okay okay
கத்திக்காலில் நமக்கு அப்படிலாம் கிடையாது. எந்த சைஸாக எந்த சைஸ் வேணால் மேட்ச் பண்ணலாம். ஆப்போனண்ட் ஓகேனா நமக்கும் பிரச்சனை இல்லை.
okay
அந்த மாதிரி தான்.
ஓகே ப்ரோ. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்துல சண்டை சேவல் வந்து எந்த பகுதியில் வந்து அதிகமாக இருக்கு, இல்லை எந்த பகுதியில் ஃபேமஸாக இருக்கு?
கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் இந்த 4 டிஸ்ட்ரிக்ட் தான்.
ம் ஓகே.
பொள்ளாச்சி, இந்த 5 டிஸ்ட்ரிக்ட் தான் ரொம்ப மெயின் கத்திக்கால் சேவலுக்கு.
ம் ஓகே. ரொம்ப மெயின். Okay
ஆமாம், ஹை ஃப்ளையர்ஸுக்கு கத்திக்கால் சேவலுக்கு ரொம்ப மெயினான இடம். இப்போ தான் நம்ம ஊரில் இப்போ உருவாகிருக்குன்னு சொல்லலாம் ஹை ஃப்ளையர்ஸ் சேவல்லாம்.
okay ஓகே ஓகே. சரி ப்ரோ, இப்போ வந்து இந்த சண்டை சேவல்ல சில இடத்துல வெளிச்சம்னு சொல்றாங்க, இருட்டுன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
என்னது ஆக்சுவலா அந்த கான்செப்ட் என்னது?
அது பஞ்சபட்ச சாஸ்திரம்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம உடனே சொன்னால் அவங்களுக்கு புரியாது.
ஓகே.
அது ஆரம்பத்துலேருந்து அனுபவத்தினால முன்னோர்கள்லாம் வந்து அனுபவத்து மூலயமா வந்து பிரித்து வச்சுருக்காங்க தனித்தனியாக.
ம் ஓகே
இந்த கலர்னா இந்த கலர் கூட மேட்ச் ஆகும், இதுக்கிட்ட பகையாக இருக்கும், இதுக்கிட்ட நட்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்படின்னு இருக்குது.
ஓகே. ஓ, அப்படின்னு இருக்கா? நட்பா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆமாம், அதில் அஞ்சு கலர் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? கோழி, காகம், மயில், பல்லூர், ஆந்தை, 5 பச்சுன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே. அந்த 5 பச்சு. ஓகே. ஆ
5 பச்சு. இதை வந்து ஒரு பச்சை கோழி வந்து 2 பச்சை கோழியை கொன்னுடும்.
ம்
2 பச்சிட்ட வந்து நட்பாயிடும், அதாவது ஜெயிக்க முடியாது அதால்.
ஜெயிக்க முடியாது.
ஆமாம், அந்த மாதிரி.
ஓகே. ஆனா இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அது வந்து ஒரு பெரிய வரலாறு மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கரெக்டா? ஓகே. சரி ப்ரோ, இப்போ இந்த இருட்டுன்னா என்ன ஆக்சுவலா எக்ஸாக்டா? இப்போ இருட்டுன்னா என்ன? நைட்ல சண்டை விடுறதா இருட்டுன்னு சொல்லுவாங்களா, இல்லை எப்படி அது?
இருட்டு அப்படி கிடையாது. இப்போ பௌர்ணமி வருது இல்லையா, தேய்பிறைன்னு சொல்லுவோம்.
ஆமா. ம்
பௌர்ணமி வந்ததுக்கப்புறம் நிலவு வந்து தேய ஆரம்பிக்குதுல்ல, அதுதான் இருட்டு.
தேய ஆரம்பிக்கும். ஓகே. ஆ ஓகே
வெளிச்சன்றது அமாவாசை வந்து அதுக்கப்புறம் பிறை வளர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து வெளிச்சம்னு சொல்லுவாங்க.
ஓகே. வெளிச்சம்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ இருட்டுல சண்டை போடக்கூடிய சேவலை வந்து பௌர்ணமிக்கு அப்புறம் வைப்பீங்க, கரெக்டா?
ஆமாம்
அந்த மாதிரி வெளிச்சத்துல சண்டை போடுறது வந்து அமாவாசைக்கு அப்புறமா வைப்பீங்க.
ஆமாம்.
அதான் வந்து வளர்ப்பிறை தேய்பிறை.
இல்லை இல்லை, எல்லா கோழியும் வந்து எந்த டைம்ல வேணால் கட்டலாம்.
ஆ ஓகே.
ஓகேவா? இந்த போரில் வந்து இந்த கோழி வந்து இந்த ரெண்டு தான் அடிக்கும், இது ரெண்டு சாகும் அப்படின்றது கணக்கு இருக்குது.
ஆ ம் கணக்கு. ஓகே.
அது ஒரு ஃபார்முலா மாதிரி. நம்ம அதை வந்து உடனே நம்ம புரிஞ்சிக்க முடியாது.
ஆ புரியுது. ஓகே
நம்ம கண்டிப்பாக அது பெரிய விஷயம். அதெல்லாம்
ஓகே. சரி ப்ரோ, இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த ஃபார்முலா படி இப்போ இருட்டு வெளிச்சம் நம்ம கணக்கு பார்த்து கரெக்டாக கட்டினோம்னா நம்ம ஜெயிச்சிருவோமா? நம்ம சேவல் ஜெயிச்சிருமான்னு கேட்குறேன்.
இல்லை, 100% நம்ம கத்திக்கால பொறுத்த வரைக்கும் 100% நம்ம யாருமே சொல்ல முடியாது.
ஓகே.
எவ்வளோ லெஜெண்டாக இருந்தாலுமே ஒரு 10 சேவல் கட்டுறாங்கன்னா 8 சேவல் ஜெயிக்கலாம் மேக்ஸிமம்.
ஆ இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த கணக்கு வச்சு நம்ம பார்க்கும்போது ஓகே.
8-9 சேவல் ஜெயிக்கலாம்னு வச்சுக்கோங்க.
ஆ
100% நம்ம சொல்ல முடியுமானா ஒரு 80% 85% நம்ம சொல்லலாம்.
சொல்லலாம். ஓகே.